கனவொன்று கண்டுவிட்டான் அந்த அரசன். அது மிகவும் கெட்ட கனவு. கனவு முடிந்தவுடன் விழித்தெழுந்து முழித்து நின்றான். அவனது அரண்மனை சோசியர்களில் முதன்மை சோசியர்கள் இருவரை இருந்தார்கள். அவர்களில் முதல் சோசியரை அழைத்தான். கனவை கண்ணும் கருத்துமாக விளக்கினான். விளக்கம் கேட்டு நின்றான். அவரும் விளக்க ஓலை சுவடிகளை எல்லாம் புரட்டி பார்த்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தார். பிறகு சொன்னார், மன்னா, உங்களுக்கு ஒரு கெட்ட செய்தி. உங்கள் மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் அனைவருமே உங்கள் கண் எதிரிலேயே செத்து போவார்கள். கெட்ட செய்தியை கேட்டவுடன் கெட்ட கோபம் வந்துவிட்டது அந்த அரசனுக்கு. என்ன தைரியம் உனக்கு? என் உற்றார் உறவினர் எல்லோரும் செத்து போவார்கள் என்றா சொல்கிறாய்? யாரெங்கே? சாகும் வரை இவனை தூக்கிலிடுங்கள். அடுத்த சோதிடரை அழைத்தான். அதேபோல் கனவை விளக்கினான். விளக்கம் கேட்டு நின்றான். ஓலைச்சுவடிகளை எல்லாம் புரட்டி பார்த்துவிட்டு அவர் சொன்னார், அரசே, உங்களுக்கு அருமையானதொரு நல்ல செய்தி. உங்கள் ஆயுசு மிகவும் கெட்டி, உங்கள் உற்றார் உறவினர் செத்து போனாலும் உமது ஆட்சி நீடிக்கும், ஆயுளும் நீடிக்கும், நீடோழி வாழ்வீர்கள் நீங்கள். நல்ல செய்தியை கேட்டவுடன் நல்ல குணம் வந்துவிட்டது அரசனுக்கு. யாரெங்கே எனது ஆயுளும் ஆட்சியும் நீடிக்கும் என்று சொன்ன இவருக்கு பை நிறைய பணம் கொடுத்து பொற்காசுகளை கொடுத்தனுப்புங்கள். ஒரே செய்திதான், ஒருவருக்கு வாழ்வு போனது, இன்னொருவருக்கு வாழ்வு வந்தது. எடுத்துச் சொல்லும் முறையில் இருக்கிறது பொருளும் பொருண்மையும். உன்னுடைய அணுகுமுறையில் இருக்கிறது உண்மையும் உண்மையின் உடன் பிறப்புகளும். உன் உளவியலின் உயரமே உலகத்தின் உயரம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம். எல்லாம் தெரிந்தவன் மாதிரி பேசுறவன் கிட்ட எதுவும் தெரியாத மாதிரி கேட்டுக்கிறவன் தான் யதார்த்த புத்திசாலி. பேசி பேசியே என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்பதெல்லாம் பொய். அவர்கள் பேச்சிலே நீ ஏமாந்து விட்டாய் என்பதே மெய்.